உங்களுக்காக வைத்தியர் KANAGAMARIAPPAN. இன்றைக்கி நான் ஒரு அருமையான பதிவை பற்றி நான் பேச போகிறேன். ஒரு நாள் பழக்க வழக்கத்தை பற்றி. காலையில் எந்திரிச்ச உடனே முத வேலையாக என்ன பண்ணுங்கள், பல் துலக்குங்க, ப்ரெஷ் விளக்குங்க. பல் தேய்ச்சிட்டு பல்லை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படின்னா சுடுதண்ணி வச்சு வெது வெதுப்பாக வந்து வாயை நல்லா கொப்பளிச்சிருங்க. சும்மாவும் கொப்பளிக்கலாம், சுடுதண்ணி வச்சும் கொப்பளிக்கலாம். சுடுதண்ணினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த பல்லில் இருக்க அந்த ஈர் கரையெல்லாம் வந்து வெளியேறும். அப்போ அது வாய் கொப்பளிச்சிட்ட பிறகு நல்லா டங் கிளீனரை வச்சு நாக்கை நல்லா வந்து அந்த நாக்கில் இருக்க அந்த அழுக்கை வந்து வெளியே கொண்டு வாங்க. வலிச்சு போட்ட பிறகு அப்போ தான் நமக்கு வாய் ஸ்மெல்லும் நல்லா வந்து கம்மியாகும். நம்ம சாப்பிட்ற அந்த உணவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லும் நல்லா வந்து குறையும். குறைஞ்சிட்ட பிறகு பல் தேய்ச்சி முடிச்சிட்ட பிறகு இது வந்து மொதல் வேலையாக செஞ்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது வேலையாக நல்லா ஒரு டம்ளர் இல்லை ஒரு சொம்பு டம்ளர் நம்ம தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி உள்ளே வந்து எவ்வளோக்கு நம்ம சூடு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து ஒரு டம்ளரோ இல்லை நம்ம தேவைக்கேற்ற மாதிரி உள்ளே நம்ம குடிச்சிக்கணும். குடிச்சிட்ட பிறகு கொஞ்சோண்டு எப்படின்னா நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் இல்லைன்னா வேப்ப எண்ணெய் இல்லை கடுகெண்ணெய் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் லேசாக எடுத்து ஒரு 10 மில்லி கணக்கு எடுத்து நல்லா உச்சியில் வச்சு தலையில் ஃபுல் நல்லா அரைக்கிறீங்க. அரைக்கிட்டு காலையில் ஏறும் வெயிலில் போய் ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 1/4 மணி நேரம் அந்த வெயில் ஏறுது பார்த்தீங்களா, வெயில் வருது பாருங்கள், அந்த டைமில் வந்து நம்ம வெயிலில் வந்து நம்ம உடம்பை காட்டணும். அப்போ தான் நம்ம தோலுக்கும் நம்ம உடம்புக்கும் கிடைக்கக்கூடிய சத்து வந்து வெயில் மூலியமாக நமக்கு கிடைக்கும். அன்றைக்கி முழுதுமே நமக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பான ஒரு புத்துணர்ச்சியோடு நம்மளால் வந்து இருக்க முடியும். வச்சிட்ட பிறகு ஒரு 1/4 மணி நேரம் வச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து பச்சை தண்ணியோ இல்லை சுடு தண்ணியோ வச்சு வந்து குளிச்சிருங்க. பெரும்பாலும் என்னோடய கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி தான் நம்ம வந்து குளிக்கணும். ஒரு சில பேர் நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, அதனால தான் வந்து அவங்க போக்கிலே விடுறது. பச்சை தண்ணி எதனால் வந்து குளிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் நம்ம வச்சு நம்ம வெயிலில் காட்டும் போது நம்ம உடம்புடைய ஒரு வகையான வெப்ப சூடு, ரத்தத்தில் இருக்கிற சூடும் உடம்புல இருக்கிற சூடும் வந்து வெளியேறும். வெளியேறும் போது நம்ம பச்சை தண்ணி நம்ம குளிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சூடை வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு எப்படின்னா நம்ம இப்போ ஒரு கம்பியை வந்து நல்லா பழுக்க வைக்கிறோம். பழுக்க வைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதில் நீங்கள் சுடுதண்ணி ஊற்றினா இன்னமும் உங்களுக்கு வந்து வெக்க தான் அதிகமாகும். அதே வந்து பச்சை தண்ணி நீங்கள் ஊற்றி பாருங்கள், அந்த சூடு வந்து உடனே வந்து அந்த சூடை வந்து அப்படியே வந்து குறைக்க வைக்கும். அது மாதிரி தான் நம்ம உடம்பும் பச்சை தண்ணி மேலே நம்ம ஊற்றும் போது நம்ம உடம்புல இருக்க மூளை சூடும் உடம்பு சூடும் நல்லா வந்து ஆவியாக வெளியேறும். இதே நீங்கள் சுடுதண்ணி குளிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற வெப்பத்தன்மையை வந்து இன்னமும் கூட்டி விட்டுரும். இன்னமும் கூட்டும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம உடம்பு சூடு ஜாஸ்தியாக இருக்கும். அதை மெயினாக வந்து தெரிஞ்சுக்கிங்க. அது போக இது செஞ்சிட்ட பிறகு சாப்பிட்ற டைமிங் 7:30லேருந்து 8 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க முடிஞ்ச அளவுக்கு. அதேமாரி சாப்பிடும் போது தரையில் உக்காந்து தந்தல்ல உட்காந்து வயிறு அமுங்குற மாதிரி சாப்பிடுங்க. வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், ஓடி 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 ஓடியே வந்து உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு சொல்லிட்டு உடம்ப வந்து வீணாக வந்து கெடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற முறைகளை வந்து கொஞ்சம் கடைப்பிடிங்க. ஒரு 5 நிமிஷம் காதை கொடுத்து கொஞ்சம் நான் சொல்கிறது கேளுங்க. கேட்டாலே அந்த ஒரு பொழுது வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நம்ம எப்படி எப்படி இருக்கணும் ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு வச்சுங்க. போட்டு வச்சாலே நம்ம உடம்பு வந்து நம்ம உடம்பு நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் நம்ம உடம்பு கேட்கணும். உடம்பு சொல்லி நம்ம கேட்கக்கூடாது. அது முதல்ல வந்து தெரிஞ்சுக்கிங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறத வந்து காதில் கொஞ்சம் கேளுங்க. ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுத்து கேளுங்க. 8 மணிக்குள்ளே வந்து சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்க. அதேமாதிரி சாப்பிட்ட பிறகு உடனே வந்து அறக்க பறக்க வந்து ஆஃபீஸுக்கு போகணும் வைக்கணும்னு சொல்லிட்டு வேகமாக ஓடாதீங்க. அது உடம்புக்கு நல்லது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல உட்காருங்க. நிற்கக்கூடாது இல்லை, உட்காந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஏன்னா அந்த வயிறு நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம ஜீரணமாகும். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படின்னா ஆஃபீஸ் போகிறதா இல்லை சரி எங்கே போகிறாலும் சரி கிளம்பிடலாம். அதேமாதிரி மத்தியான நேரத்தில் டைமிங் 1லேருந்து 1:30 மணிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு வந்து சாப்பிட்ருங்க. இது என்ன சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, அது சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நமக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடோ இல்லை ஒரு சில பேர் எப்படின்னா வெஜிடபிள் சாப்பிடுவாங்க, ஃப்ரூட்ஸு சாப்பிடுவாங்க, சாண்ட்விச் வெஜ் மாதிரி சாப்பிடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு நமக்கு பிடிச்சதை வந்து மத்தியானம் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போய் சாப்பிடுங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிடாதீங்க. அதேமாதிரி 1:30 மணிக்கு சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் உக்காந்துருங்க. ஒரு 2 மணி வரை கொஞ்சம் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து உடம்புக்கு வந்து நம்ம உடம்பு நல்லா இருக்குன்னா உடம்புக்கு பார்த்துக்கணுன்னா உடம்ப ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க. ஒதுக்கிட்ட பிறகு நைட்டு சாப்பாடு எப்போ சாப்பிடணும்? அதேமாரி இந்த மத்தியானம் நம்ம சாப்பிட்றவங்க சாப்பிட்டு ஒரு 1 ஹவருக்கு 1 ஹவர் கரெக்டாக எப்படின்னா தண்ணி குடிக்கணும். குறைஞ்சது ஒரு டம்ளராச்சும் ஒரு 1 ஹவருக்கு 1 ஹவர் தண்ணி குடிங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாம் நிறைய பேர் ஒரே இடத்துல உட்காந்து உட்காந்து என்னன்னா நம்ம உடம்பு சூடு வந்து ஜாஸ்தியாகி மூளை சூடும் ஜாஸ்தியாகும். அதனால் அதை குளிர்ச்சி படுத்துறதுக்கோசம் தான் நம்ம தண்ணி பச்சை தண்ணி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம குடிக்கணும். அதேமாரி யூரினும் குறைஞ்சது ஒரு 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 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து வருதோ வரலையோ நம்ம போய் வந்து யூரின் போகணும். ஒரு சில பேர் எனக்கு வரல எனக்கு வரல வரலன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அடக்கும் போது அதுதான் வந்து நம்ம உடம்புல வந்து கொழுப்பு சத்தை ஜாஸ்தியாகும். அதேமாரி உடம்புல இருக்கிற கல்லோட தன்மையை வந்து அதிகரிச்சிடும். அப்போ என்ன கிட்னியில் கல் இருக்கிறது, பித்தப்பையில் கல் இருக்கிறது. இது வந்து பித்தப்பையில் கல்லுனா நம்ம சாப்பிட்ற உணவு முறையில் வந்து தள்ளி தள்ளி போடுறது. 1:30 மணிக்கு சாப்பிட்ற சாப்பாடை வந்து 3 மணிக்கு சாப்பிட்றது, இல்லை 3 மணிக்கு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பாடு வந்து 10 மணிக்கு சாப்பிட்றது, நைட்டு சாப்பாடு 12 மணிக்கு சாப்பிட்றது. இந்த கடைக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வந்து ரத்தத்தில் இருக்கிற வாயுவும் அதிகமாக இருக்கும்.
அதேமாரி நம்ம உடம்புல இருக்கிற பித்தக்கல், அதாவது பித்தக்கல்லும் வந்து கூடிக்கிட்டே வரும், வளர்ந்துக்கிட்டே வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமிங் சாப்பிடுங்க. அதேமாரி நைட்டு சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னா 7:30லேருந்து 8 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. இது எதனாலன்னா வந்து அப்போ தான் உங்களுக்கு ஒரு கரெக்டான இது நல்ல ஜீரணமாகி எல்லாமே இதாகும். அதேமாரி நைட்டு சாப்பிட்ற இது பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே நல்லா ஒரு எப்படி சொல்லலாம்னா காய்கறிகள் நைட்டு வந்து ரொம்ப ஹெவியாக சாப்பிடாம இருந்தால் நைட்டு வந்து நம்ம வயிற்றை காய போடக்கூடாது. அதனால் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸு இல்லை வந்து காய்கறிகள் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி நல்லா வந்து பொறுமையாக உட்காந்து நல்லா சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா டிஃபன் கூட சாப்பிட்லாம், சப்பாத்தி சாப்பிட்லாம். கோதுமை சப்பாத்தி சாப்பிடுங்க, மைதா சப்பாத்தி சாப்பிடாதீங்க. அதேமாரி பரோட்டா, இந்த ஃப்ரைட் ரைஸு, இந்த கண்டதுகளையும் வந்து அதே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, பீஸா, பர்கரு, சிக்கன் ரைஸு, அதெல்லாம் வந்து நம்ம உயிரை வந்து கொல்லக்கூடிய ஒரு கிருமி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம உடம்பு வந்து இருக்கிற இதை வந்து அழிச்சிக்கிட்டே வரும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம மட்டும் இல்லை, நமக்கு அடுத்த தலைமுறையில் வந்து நீங்கள் சொல்லி புரிய வைங்க. பசங்களுக்கும் புரிய வச்சு பசங்க அடம் பிடிக்கிறான்னு சொல்லி வாங்கி கொடுக்காதீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன, நம்ம தலைமுறையை நம்ம தான் காப்பாற்றி ஆகணும். இல்லை நம்ம தலைமுறை நம்மளோட போட்டால் நம்ம வாட்டில் ஜாலியாக இருப்போம், ஒரு எப்படி சொல்ல, ஒரு நல்லா வெளியே போய் ஜாலியாக வெளியே வாங்கி சாப்பிட்றது அந்த மாதிரி இருந்தால் நம்ம தலைமுறை நம்மளோடவே அழிஞ்சு போயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பசங்களே நமக்கே, நம்ம பசங்களுக்கு நம்மளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை கொடுக்குற மாதிரி. அதனால முடிஞ்ச அளவுக்கு யாருமே தாய்மார்கள் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, செய்யவும் கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்படின்னா வீட்டில் செஞ்சு சாப்பிட வந்து பாருங்கள். அதேமாரி நைட்டும் சாப்பாடை வந்து கொஞ்சம் அளவாக சாப்பிட்ட பிறகு ஒரு 8 மணிக்கா சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க. ஒதுக்குன பிறகு மெயினாக இப்போ உள்ள இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா 9 மணி எல்லா, அதாவது தூங்குறதும் லேட்டாக தூங்குறாங்க. 10 மணிக்கு மேலே தான் தூங்குறாங்க. டிவி பார்த்துட்டு அது பார்த்துட்டு பிக் பாஸ் லொட்டு லொசுக்குன்னு பார்த்துட்டு வந்து தூங்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது நம்ம உடம்பு வந்து நம்மளே வந்து கெடுத்துக்கிற மாதிரி ஆயிரும். குறிப்பாக முடிஞ்ச அளவுக்கு 9 மணிக்கா, அதிகபட்சம் 9 மணிக்குள்ளே தூங்க பாருங்கள். அப்போ தான் நம்ம உடம்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 8 மணி நேரம் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்தா மட்டும்தான் நம்ம உடம்பு நம்ம சொல்கிறத கேட்கும். பசங்களுக்கும் மூளையை வந்து எந்த வித இதுவும் இல்லாமல் மூளையோட அந்த எப்படின்னா ரிலாக்ஸ் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆவாங்க, படிப்பும் நல்லா ஏறும், எல்லாமே இதாகும். அதே பார்த்தீங்கன்னா ஃபோனை நிறைய பேர் 9 மணி ஆகிட்டா போதும், அதுக்கப்புறம் வந்து 10 மணிக்கு டிவியோ 10 மணிக்கு டிவி பார்க்குறாங்க, 10 11 மணி டிவி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஃபோனை பார்க்குறது. ஒரு 2-3 மணிக்கு தான் நம்ம வந்து அங்கே என்ன 2-3 மணி வரை வந்து ஃபோனை பார்க்குறது. ஃபோனை இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம கண்ணு நரம்பும் பாதிப்பு கொடுத்துரும், காது நரம்பும் பாதிப்பு கொடுத்துரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கேட்குற தன்மையும் பாதிப்பு கொடுத்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மூளையோட நரம்புகள் வந்து அழுத்தம் அதிகமாகி ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரத்த கட்டு, ரத்த கசிவுலாம் ஆயிரும். அது வந்து ஒரு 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 பைத்தியம் மாதிரியே ஆயிடுவாங்க. ஒரு இந்த டைம் நம்ம ஃபோனை பார்க்கணும், இது வரைக்கும் நம்ம ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தூக்கம் வரல அதனால தான் நான் ஃபோனை பார்க்குறேன். அது வந்து கட்டாயம் கிடையாது. நீங்கள் வந்து ஃபோனை பார்த்து பார்த்தே உங்களுக்கு பழகி பழகி உங்கள் தூக்கத்தை நீங்களே வந்து கெடுத்துக்கிட்டீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்படின்னா ஃபோனை பார்க்குறதோ, அதேமாதிரி நம்ம பசங்களுக்கு ஃபோனை வந்து காட்டுறதோ கொஞ்சம் வந்து குறைச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லாம் ஸ்கூலில் எல்லாமே ஆன்லைனில் எல்லாமே வந்து ஃபோன் மூலிமா கொண்டு போகிறாங்க. எதனாலனா எல்லாம் எப்படி சொல்லலாம்னா டெக்னாலஜி வளருது வளருது வளருதுன்னு சொல்லிட்டு நம்ம உடம்புல இருக்கிற டெக்னாலஜியை வந்து குறைச்சிக்கிட்டே வரோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபோனை கம்மி பண்ணுங்கள், தூக்கத்தை வந்து அதிகப்படுத்துங்க. தூக்கத்தை அதிகப்படுத்தினா மட்டும் தான் நம்ம உடம்பு ஏற்ற மாதிரி நரம்புகளும் நல்லா வந்து ஃபங்க்ஷன் தன்மாகும். அதேமாரி நல்லா இன்சுலின் நல்லா சுரக்கும், தைராய்டு நல்லா சுரக்கும், நரம்புகள் நல்லா வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஒரு ஹார்ட் அட்டாக், ஒரு ஹார்ட் அதாவது எப்படின்னா ரத்தத்தில் வாயு வந்து இருதய வலி, அதாவது இருதயம் வந்து வலிக்கிறது, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 8 மணி நேரமாச்சும் நம்ம தூக்கத்தை வந்து ஒதுக்கணும். ஒதுக்குனா மட்டும்தான் நம்ம உடம்பு நம்ம சொல்கிறத கேட்கும். இது வந்து நான் ஒரு அட்வைஸ் பண்ணுறதா நீங்கள் வந்து எப்படி நினச்சிக்காதீங்க. அதேமாரி எவ்வளோ ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்த நான் எத்தனையோ என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதை வந்து ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுன்னு சொன்னால் ஒருத்தருக்கு 2 பேர் தான் ஷேர் பண்ணுறீங்க, சரிங்களா? இதே வந்து ஒரு சின்ன ஒரு எவ்வளோ இருக்குது, ஒரு கெட்ட விஷயத்த போடுறாங்க, தேவையில்லாமல் இருக்கிற அந்த பார்க்குற பசங்களை வந்து கெடுக்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் வந்து 1 லட்சம் 2 லட்சம் பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விட்றீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல விஷயத்த நல்ல பழக்க வழக்கங்களை பசங்களுக்கு சொல்லி கொடுங்க. நம்ம தான் வந்து நம்ம காலத்தில் வந்து கொஞ்சம் தவறுனாலும் நம்ம இனிமே வரக்கூடிய தலைமுறைகளை நம்ம சொல்லி சரியான முறையில் வந்து கொண்டு போக பாருங்கள். இது வந்து அட்வைஸாக எப்படின்னா ஏற்றுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு சும்மா மூளையில் ஒரு பங்கில் வந்து லேசாக வந்து ஒதுக்கிடுங்க. ஒதுக்கி நான் சொல்கிற முறையில் வந்து கரெக்டாக இது பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வந்து தேவையில்லாத சாப்பிட்ற உணவுகளை, தேவையில்லாமல் அதாவது எப்படின்னா தூக்கத்தை குறைக்கிற விஷயங்களை அதிகமாக வந்து குறைச்சிருங்க. இதுதான் வந்து நான் சொல்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் இது பண்ண.